இப்படி எல்லாருக்கும் ஆண்டவன் ஒரு டேட்டை மட்டும் குறிச்சு கொடுத்துட்டான்னா யாரும் பிறந்த நாள் கொண்டாடவே மாட்டாங்க. 40 வயசு வரைக்கும் தான் நீ இருப்பேன்னு எங்கேயாவது ஒரு ஆதார் அட்டை மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாட்டுல சண்டை வராது, பிரச்சனை வராது, போட்டி வராது, பகை வராது, காழ்ப்புணர்ச்சி வராது, நீ பெரியவன் நான் பெரியவன், பணத்துக்காக பதவிக்காக புகழுக்காக சண்டை போர் வராது, பிரச்சனையே வராது. எல்லாருக்கும் நினைப்பு நம்ம ஒரு 1000 வருஷம் வாழ்வோம்னு. நினப்பு தான் பிழப்பை கெடுத்தது. எல்லா உயிருக்கும் தன்மை இருக்கிறது. ஈஸ்வருக்கு இவ்வளவு நாள், ஆமைக்கு இவ்வளவு நாள், முதலைக்கு இவ்வளவு நாள், ஆனா மனிதனுக்கு மட்டும் எப்ப வேணாலும் சாவு வரலாம். இதை யார் உணர்கிறானோ அவன் அடுத்த நிமிடம் ஞானியாக மாறுவான். அவன் மனசுக்குள்ள பகை வராது, குரோதம் வராது, நல்ல எண்ணம் வந்துவிடும், எல்லாத்தையும் அனுசரிக்கிற நிலைமை வரும். என்னப்பா கொண்டு போக போறோம், இன்றிருப்பார் நாளை இல்லை என்னும் பெருமை உடைத்தது இந்த உலகு. சுந்தரர் சொல்லுகிறார், கண் குளிர்ந்து இறப்பார் கையில் ஒன்று இடக்கில்லே. தர்மம் செய்யணும், சத்தியம் வத தர்மம் சர. எல்லாமே எனக்கு தான், எல்லாமே எனக்கு, எல்லாமே எனக்குன்னா யாரோ ஒருத்தர் பிடிக்கிட்டு போயிடுவாங்க. இங்க இருக்கிறவங்க யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், என் வாழ்க்கையில நான் பணத்தை இழந்ததே கிடையாதுன்னு. சொல்லவே முடியாது. யார்ட்டையாவது இழந்திருப்பீங்க, கட்டின மனைவிட்டையாவது கணவன்ட்டையாவது இழந்திருப்பீங்க. உங்கள்ட்ட இருந்து பணத்தை பிடுங்கி எங்கேயா கொடுத்துருப்பாரு, இல்ல சொந்தக்காரன் எவனாவது ஏமாத்திருப்பான், பெத்த பொண்ணு ஏமாத்திருக்கும், மகன் ஏமாத்திருப்பான். எப்படியாவது பணம் உங்களை விட்டு போயே தீரும். அப்ப என்ன செய்யணும்? 10 ரூபா சம்பாதிச்சா அதுல 1 ரூபாய சிவபெருமானுக்காக சிவனடியாருக்காக எடுத்து வைக்கிற நிலைமை யார்ட்டையும் வரல. இந்த மாயை வந்து ரொம்ப மோசமானது, அப்படியே மாட்டி விட்டுரும். அப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை, கடன் தொல்லை வந்து குடும்பமே அப்படியே ஒரு ஆட்டம் ஆடும். அப்புறம் கை தேடும். எங்க தேடும்? இந்த கழட்டி வச்ச ருத்ராட்சம் எங்க இருக்குன்னு தேடும். அப்படியே தேடுவான். தேடிட்டு கொண்டு வந்து நானே பார்த்திருக்கிறேன், அதுக்காக சொல்ல வர்றேன். ஒரு ஆளுக்கு மட்டும் 5 தடவை கட்டி ருத்ராட்சத்தை. என்னையா ஏயான்னா கைத்துல அவுந்துருச்சுங்க, பொய் வேற. இதுல தங்கச்சங்கிலி அவுந்து விழ மாட்டேங்குது, மோதிரம் அவுந்து விட மாட்டேங்குது, ருத்ராட்சம் மட்டும் அவுந்து அவுந்து எப்படியா விழுது? இதுக்கு பேரு சபல புத்தின்னு பேரு. இவங்க எல்லாம் சிவபெருமான் சாட்டையில தான் அடிப்பாரு, வராதேம்பாரு. சிவபெருமான்ட்ட ஒரு தடவை உள்ள வந்துட்டோம்னா பத்தினை அடியார்கள் தத்துவ ஞானிகள். இந்த உடம்பு உயிர் கட்டை எரியிற வரைக்கும் ருத்ராட்சத்தோட தான் உயிர் எரியணுமே தவிர, புதைக்கணுமே தவிர இங்க இருந்து வேற தெய்வத்துக்கு போகக்கூடாது. கார்த்திகை மாசம் ஒரு தெய்வம், மார்கழி மாசம் ஒரு தெய்வம், பங்குனி மாசம் ஒரு தெய்வம்னு போனீங்கன்னா சிவபெருமானுடைய அருளை பெறவே முடியாது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், சிவபெருமானை வழிபட்டா எல்லா தெய்வத்தையும் எல்லா தேவர்களையும் வழிபட்ட புண்ணியம் வந்து சேர்ந்து விடும்.
சிரிப்பார், களிப்பார், தேனிப்பார், திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார், கேட்பார், மெச்சுவார். வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார், பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார், அவர் முன் அரிப்பாய் நாயே நிற்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. இதுதான் அந்த உணர்வினுடைய வெளிப்பாடு. தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தன் தலைவன் தாள். நம்ம சொல்லுகிற வார்த்தை அவனுடைய உள்ளத்துல போய் ஊடுருவணும். அப்ப சிவபெருமானுடைய அருளை எல்லாரும் உணரணும். அப்பேற்பட்ட அற்புதமான நெறி சிவநெறி. நான் எதுக்கு சொல்ல வர்றேன், எனக்கு கடன் தொல்லை ஆயிடுச்சு, என் குடும்பமே வீணாக போயிடுச்சு, எனக்கு உடம்பெல்லாம் வியாதி வந்துருச்சுன்னு தயவு செய்து யாரும் பயப்படாதீங்க. இந்த பதிகங்களை பாட பாட சிவத்தொண்டு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில அப்படியே எல்லா துன்பமும் கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிடும். இங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்படிதான் பாக்குறேன். நான் நிறைய பேருக்கு பார்த்திருக்கிறேன். இங்க இருக்கிறவங்க பல பேர் சொல்லணாத துன்பத்துல இருந்து திருவருளால, சிவபெருமான் கருணையினால, திருமுறையினால மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।